என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான நாள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதரவு வாங்கியிருக்கு இதில் நான் கடமையாகவே ஒரு நாளும் வெற்றி நான் கொண்டு ஆறு இல்லை தோல்வி என்ற எந்த முடிவில் வைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இது ஒரு சில அரசியல் கட்சிகளும் மற்றது பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்து நடந்த இந்த போராட்டம் அந்த கடைசி நேரம் அதோட திருப்பு முனியாக போயிருக்கிறார் ஓ வந்து செம்மணி புதைகளில் இருந்து வெளியேறு வரீர்கள் அதில் திட்டம் பிளான் பண்ணி அவர் அப்படியே திருப்பி கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தவர் அதுதான் இந்தியா நடந்த சம்பவத்தில் டேர்னிங் பாயிண்ட் நான் நினைக்கிறேன் நான் அதில் போய் ஓகே சொல்லும் வரைக்கும் அதால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் வெயிட் பண்ணி இருக்கிறாருன்னு சொல்லும் வரைக்கும் ஓகேக்கிறதுக்கு அது தெரியாது நான் எதே தினமே பாராளுமன்றத்தில் டிஸ்எக்ஸ்எல்எல்சி சொல்லியிருந்தேனா இப்படி ஒரு விதயம் இருக்குது மக்கள் அங்கே போராடி இருக்கிறார்கள் இங்கே வந்து பார்ப்போம்னு சொல்லி ஸோ அவர் அதை பார்த்துருந்தவர் பார்த்துட்டு உடனே சொன்னவர் நான் அங்கே வாரணுண்டு பொசார் திட்டமிட்ட ரீதியில் கொண்டு போக வழிக்கிறதில்லை ஆனால் அங்கே இருந்த அரசாங்கத்துக்கு சார்பான ஒரு சில ஆற்றல் உண்டு அதை அப்படியே கூட்டிகிட்டு போகணும் படத்தில் அது அது சாத்தியம் கூட அவைக்கு நடக்கையில் அது சக்ஸஸாக வரையில் இந்த போராட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று பாராளுமன்றத்திலே இன்றைக்கும் ஒரு பெரிய வெற்றி இந்த வெற்றிக்கு எங்களுக்கு வெற்றி வந்து அது ஒழுங்குபடுத்தினவர்களுக்கு தான் அந்த வெற்றியை சாரும் அவர்கள் ஒழுங்குபடுத்தியவர்களுக்கும் அங்கிருந்து கஷ்டப்பட்ட ஒவ்வொருவரு இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் மற்றது அது நின்ற முக்கியமாக நம்முடைய வைத்தியர் உதயசீலன் அரசியல் சம்பந்தம் இல்லாமல் அது இந்த வைத்தியர் உரியசீலன் உட்பட அவருடைய டீமுக்கும் அதே நேரம் வருகை தந்திருந்த மற்ற அரசியல்வாதிகளுக்கும் வந்துட்டு திரும்பி போன அரசியல்வாதிகள் அனைவருக்கும் ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு சிரிக்கிறது கொண்டு இல்லை என்னென்றால் அது எனக்கு தெரியும் இப்படி பிரச்சனை வேற மாதிரி அதை வந்துட்டு திரும்பி போக வேண்டிய நிலமையில அந்த சப்பாத்தில் எடுத்து காருகளை வைக்க கொள்ளியிருக்கிற நான் அந்த சப்பாத்து கொண்டே கொடுப்பேன் அமைச்சர்கிட்ட அமைச்சர்கிட்ட சப்பாத்தும் மற்றது இவருடைய என்னுடைய கவிஜெண்டை சப்பாத்தும் காருக்கெல்லாம் இருக்குது என்றால் பெருமதியான சாமானில் விட்டுட்டு உடைக்க கொண்டு கொடுக்க வேணும் அப்பவே அதுகளையும் நாங்கள் மீட்டிங் முடிய கொடுப்பேன் இல்லை அடுத்த முறை டிசிசி மீட்டிங் வரைக்குள்ளே கொடுப்பேன் அந்த சப்பாத்து இதை பொறுத்த இது இது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டம் வெற்றி நேற்று போக்கட்டவர்களோட அடிப்படையே எனக்கு அதை வெற்றி நான் கஷ்டப்பட்டு இன்றைக்கு வெளியே வந்ததுனால் நான் இந்த கிரெடிட்டை போய் எடுக்க விரும்பவில்லை இந்த போராட்டங்களை பீப்புள் ஆக்ஷன் அதாவது வந்து மக்கள் இயக்கம் தான் அந்த மக்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பு தான் அந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தது அந்த போராட்டத்தை நடத்தி இருந்தது ஒழுங்கு செய்திருந்தது பீப்புள் ஆக்ஷன் கோஃப்ரண்டையும் பீப்புள் ஆக்ஷனையும் நாங்கள் சேர்த்து பார்க்குறாங்க எங்களுக்கும் அந்த ஒழுங்கு படத்தினர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் மற்றது அங்கே நின்று பிராசன்மை உட்பட ஜெகதாஸ் உட்பட ஒரு சில பேர் தங்களுடைய தலைவர்களை அடித்து தில வந்ததால் என்னையும் வந்து அப்படி குளறுபடி செய்யலாம் வந்து வந்தது ஆனால் அதை ரிஜி வீடியோ எடுத்து கொண்டிருக்கு ரெஜியும் பிராசனையும் ஜெகதாசன் நிற்க அதான் நான் அன்றைக்கூட பட முறையில் பார்த்தேன்னா ஆயிரம் உங்களுக்கு சார்பான தேவையில்லை சார்பானாக்கள் சொல்லிக்கொண்டு உங்களோட நிற்கிற ஒரு கோழியானவர்கள் தேவையில்லை ஒரு அஞ்சு பேர் சுற்றி நல்லவங்க என்ன காணும் என்றது இன்றைக்கும் கௌசல் இல்லை ஒரு அஞ்சு பேர் சுற்றி நல்லவங்கள் இருந்தால் காணும் ஆயிரம் பேர் தேவையில்லை என்றது எனக்கு இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சாலும் சந்தோஷம் நாங்கள் இந்த பிரதிவலங்களில் செப்டம்பர் மாதத்தின் ஐம்பத்தொம்பதாவது ஐ ஐம்பத்தொம்பதுன்னு நினைக்கிறேன் ஐம்பத்தொம்பதாவது ஐந்தாவினுடைய அடுத்த அமர்வில் பார்க்கலாம் அந்த டைம் நான் ஜெனிவாவுக்கு வருவேன் அங்கேயும் இந்த போராட்டங்கள் நடக்கும் இன்றைய நாளிலே நாங்கள் ஐநாவுடைய பிரதிநிதியத்தை நிறைய மகஜர்களை கொடுத்திருந்தோம் ஐநாவுடைய பிரதிநிதி வந்து எங்களுடைய செம்மணி புதைகுடியை நேரடியாக பாதி சென்றார் அந்த வகையிலே நடப்பாண்டிலே நடந்து கொண்டிருக்கிறது காசாவில் இஸ்ரேல் ஈரான் சம்பந்தமாக மனித உரிமை மூரகல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது அதை கண்டுகொள்ளாத சர்வதேசம் அல்லது அதை கண்டுகொள்ளாத ஐநா எங்களுடைய நடந்து முடிந்த கொலை கொலைகளை திரும்பி பார்க்குமா அதுக்குரிய விசாரணைகளை சரியாக செய்யணும் இதை சொல்கிறது ஜியோ பொலிட்டிக்ஸ் என்று இது சாதாரணமான என்னுடைய அரசியலை தாண்டி உலக அரசியல் ஜியோ பொலிட்டிக்ஸ் சொல்கிறது இப்போ சர்வதேசத்துக்கு இலங்கையை கைகளை வச்சிருக்க வேண்டியது தேவை இருக்குது ஏனென்றால் இலங்கையில் இருக்கிற ஆட்சி மாற்றம் வந்து இப்போ சைனா பக்கம் சார்ந்தும் இந்தியா பக்கம் சார்ந்தும் எல்லா பக்கம் சார்ந்தும் இருக்கிறது அதால மேற்கில் இருக்கிற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து உங்களுக்கே தெரியும் யுனைடெட் நேஷன்ஸ்ன்றது அது வெள்ளக்காரனுடைய ஓகன அவங்களுக்கு இலங்கையில் இருக்கிற பிடி இல்லாமல் போய்ட்டுது அப்போ நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் மறுபடியும் இருக்குவார்கள் நினைக்கிறேன் பட் அது இலங்கையில் இருப்போம் இருக்கிற சுச்சுவேஷனில் இலங்கைக்கு என்ன செய்து தெரியாமல் இருக்கேன் என்றால் ஐஎம்எஃப் கடனை எடுத்தாக வேண்டும் இந்தியாவில் குளம்பியர் மக்கள் வந்து கனடாவில் தூவிகளை கட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறோன்றது பிரச்சனை வருது ஆகவே சர்வதேசம் அடுத்த கடனை கொடுக்குறதுக்கு முன்னும் இருக்கும் இந்த பெரிய அங்குகளை இதுவரை காலமும் என்னுடைய அரசியல்வாதிகள் தான் போய் சொல்லிக் வந்தால் இலங்கையில் என்ன நடக்கையில் சர்வதேச விசாரணை தேவை இல்லை சுமந்திரன் போன்றாட்கள் தான் செய்து கொண்டிருந்தது இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அப்படி ஒரு சொல்ல இயலாத நிலைமை வந்து இந்நாளில் ஏற்பட்டிருக்கிறது நினைக்கிறேன் பெரும்பாலும் மேற்கு இலங்கை இருக்கும் என்று நினைக்கிறேன் கடந்த நாட்களிலே உங்களுடைய பாராளுமன்றத்திலே உங்களுடைய நீதி அமைச்சர் கூறியிருந்தார் செம்மணி படகு படுகொலையையும் கொக்குளாய் படுகொலையையும் வந்து ஒரு வதந்தியான செயற்பாடுகளை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து கதைக்கும் போது நான் நேரம் முன்னாட நான் எனக்கு நேர் தான் அந்த பக்கம் வெல்லுக்கு அந்த பக்கம் வெள்ளாக்கிணிருக்கு இந்த பாராளுமன்றம் நடுவில் கணர்னு சொல்லுவாள் வெள்ளுன்னு சொல்லுவா வெல்லுக்கு அந்த பக்கம் நேர ஹர்ஷன நானேக்கார எனக்கு எனக்கு இடப்பக்கத்தில் ரெண்டு காதலை தாண்டி அவங்களோட சிறீதரன் ஐயா ஆனால் வேறொரு இருபத்தேழு மீட்டர் செக்ஷன் போய்க்கும்போது வேறொரு பிரேஜில் போய்கும்போது சிறுதரன் ஐயா வாசித்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கு எனக்கு அவரோட தனிப்பட்ட கோபம் மட்டும் இல்லை ஆனால் அவருக்கு அங்கே என்ன நடக்கிறங்கிறத தெரியாது கெக்ஸ்ட் போட்டு தான் விளங்கிக்கொள்வோம் அதெல்லாம் நான் எடுத்து சொல்கிறேன் சிங்களத்தை படிக்கும் தச்சினை பாரம்பரியத்தை போயிட்ல சிங்களம் இல்லாமல் ஒன்றுமே செய்யல சிங்களத்தை படிம படிக்குமான்னு சொல்கிறது காரணம் அதான் அங்கே போய் நடந்து அடிபாடு நடந்து கொண்டு இருக்கிறது சிறு தினையாக வாசித்து முடிச்சிட்டேன் வாசித்து முடிச்சா பிறகு கர்ஷன் நானியா வேறு ஒரு பாதியை சொல்கிறேன் சிறுபெண் ஐயா வேறு ஒரு வழியை வேறு ஒரு பாதையில் வேற ஒரு வழியை போய்க்கொண்டே இருக்குது நான் எடுமே நிப்பாடு சொல்லணும் இல்லை அந்த கேட்கறது வேறு நீங்கள் சொல்கிறது வேற அந்த கேட்கறது திருப்பியூர்க்காக வாசிக்க முடியுமே முதல் வாசிக்க ஒருத்தர் நாங்கள் கேட்கல எல்லோரும் அடிபட்டு கொண்டு தான் நீங்கள் அங்கே பெரிய சத்தங்கள் பின்புறது அடிவா நடந்தது நிறைய வாது அந்த ஆள் கேட்குது திரும்பி என்னோட வாசிக்க விடுங்க சொல்லி அப்போ சபாநாயகத்தினர் இல்லை இன்னொருக்கா வாசிக்க முடியும் வாசிக்கப்பட முடியாது கர்ஷனக்காரன் இந்த மோதை பார்த்தான்னு சொல்கிறார் அங்கே நடந்தவை வட வதன் அங்கே நடந்தவைக்குள்ளே இந்த ஆதாரங்களும் இல்லை நீதிமன்றத்துக்கு வந்தால் நாங்கள் இந்த அடி விசாரிக்க மாட்டார் நாங்கள் ஒவ்வொருத்தருமே இப்போ ஒரு நடமாடும் எல்லாருமே ஒரு நடமாடும் சாட்சியம் இப்போ நீங்கள் இருக்கிற எல்லாருமே எங்களை இனப்படுக்க வேண்டிய சாட்சியம் அம்மாவோ அப்பாவோ தங்கச்சியோ அண்ணாவோ அக்காவோ எல்லாருமே எங்கள் மனித புத ஒளிக்கில் இருக்குது ஆகவே நாங்கள் இதை ஹியசெய் என்று சொல்லிடாது வதந்தி என்று சொல்லிடாது நினைக்கிறேன் ஹர்ஷன நாணயக்காரன் வந்து ஒரு தான் இன்றைக்கு அமைச்சர் செலுத்தப்பட்டது சிறப்பை விட்டுட்டு ஓடின ஒரு அரசாங்க அமைச்சர் சிறப்ப விட்டுட்டு ஓடின சம்பவம் வந்து நாங்கள் இதெல்லாம் விழாவாகும் அமைச்சருடைய அடியாட்கள் பிறகு வந்து செருப்பங்கு சொல்லி தேடினேன் செருப்பு நான் எடுத்து வச்சுருக்குறேன் சப்பாத்த தேடின காலம் இது மட்டும்தான் அதுமேல் நான் எனக்கு ஞாபகம் இருக்கு அமைச்சர் சொல்லுவேன் உன்னை யாழ்ப்பாணத்து மக்கள் அடித்து திளத்து வர வேண்டாம் இப்படி அடித்து திரத்தும் போது நான் பார்த்து கொண்டு தான் அடைஞ்சினேன் நம்ம ஒரு முறை சொன்னது போய் எங்கேட் சனத்தை மறைப்ப மோடி இல்லை பரவாயில்ல ஒரு அவருக்கு ஒரு நல்ல அனுபவம் ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய வீடியோன்ற கொடுக்கட்டும் பண்ணிட்டு பேசாமல் இருந்தேன் சிற்பகி மந்தார் வந்திருக்கிறேன் நான் வந்தால் சிறப்பு தூக்கி கொண்டாவது ஓடி இருக்கேன் அவருக்குள்ள மாதிரி இருந்தால் சிறப்பு தெருவானது அது மூலம் பாராளுமன்றத்துக்காக சிறப்பு கொடுக்கிறேன் நேற்றைய ஊடகங்களிலே இது ஒரு கதை நாங்கள் பார்த்துருந்தோம் அது வந்து என்ன பண்ணுகின்றால் மீண்டும் நிரூபித்தார் அர்ஜுனா ஒரு தலையங்கம் கூட நியூஸ் கொண்டு வந்திருந்தது அதை மீண்டும் நிரூபித்த தமிழன் நன்றை தமிழன் என்று நிரூபித்த அர்ஜுனா என்ற கைதீங்கெல்லாம் வந்திருக்கு அப்போ நேற்றைய நாளில் நீங்கள் எங்களுடைய ஐநா பிரதிநிதியை சந்தித்தீர்கள் அங்கே நீங்கள் பலவற்றை கதைத்ததாக உங்களுடைய காணொலிகளை நாங்கள் பார்க்க முடியுமா இருந்தது அது சம்பந்தமாக சிலவற்றை கூற முடியுமா இருந்தது தவிர சொல்லியிருக்கேன் அது என்னட்டா அந்த வீடியோவை கேட்டிருக்கேன் நம்ம சிறு திருநையாக கழிச்சு நான் கழிச்சது நாயகம் காய்ச்சுவேன் வீடியோ கேட்டிருக்கேன் நம்ம கூட பார்க்கலாம் மெசேஜ் வந்திருக்கேன் நான் வீடியோ இல்லை இருந்து என்னென்றால் நேற்றைய தினம் வந்து திட்டமிட்ட ரீதியில் சிறுகிறன் ஐயாவுக்கு அந்த கிளிப்பிழக்கி சொல்கிறது போல் கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன பேப்பர் எழுதி கொடுக்கப்பட்ட பாவம் மெனிசன் வாசித்து போட்டு அதில் இருந்தார் அட்லீஸ்ட் நாங்கள் கதை கேட்காவது அந்த கை எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் திட்டமிட்ட ரீதியில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய அந்த பார் சம்பந்தமான லிஸ்ட்டுகளை வெடியால் போடுவோம் என்ற பயத்தை காட்டி சிறுதிறன் ஐயாவை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் போட்டது ஆனால் நான் நினைக்கிறேன் அது என்னோட மேனேஜர் உதாரணத்துக்கு நானே ஒரு தவறு செஞ்சிருந்தேன் நானே பார் டிஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தேன் இப்படியான ஒரு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் சனத்துட்டு ஒப்புக்கொண்டிருப்பேன் இப்போ நான் தான் வேண்டி கொடுத்தேன் நான் அந்த நேரங்களில் இந்த நம்மையில் அரசியல் அவங்களாக வேண்டி கொடுத்தேன் மன்னிச்சு கொள்ளுங்க ரெண்டு மக்கள்கிட்ட ஒரு மன்னிப்பு கட்டணும் எங்களுடைய சனம் மன்னிச்சு போட்டு கடந்து போயிருக்கோம் ஆனால் அதுக்குள்ள பற்றி ஒரு குப்பாடி அரசியல் செய்கிறோன்றதை நான் இன்றைய தினம் நான் பார்த்தேன் வேறார் இந்த போராட்டத்துக்கு மும்முரமாக ரெண்டு அரேஞ்ச் பண்ணிக்கணுமோ அவையாலேயே அந்த போராட்டத்துக்கு வரையிலாமல் போயிருக்கிறது ஏனென்றால் அவைக்கு மக்களிடையே இருக்கிற ஒப்பீனியன் அதுதான் நான் இன்றைக்கு போய் இல்லை அவையிட தங்கடாக தெரிவிக்கிட்டேன் ரெண்டு பேர் குழம்பு எனவே நீங்கள் எல்லோரும் காப்பாக்குறீங்க அது தவிர நான் நினைக்கிறேன் என்னுடைய அமைச்சர் என்னுடைய ராஜீவன் எம்பி இளங்குமரன் எம்பி மக்களுடைய செய்தி ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள சரியான முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னால் நான் நினைக்கிறேன் மக்கள் என்ன நினைக்கணுமன்றதை இப்போ விளங்கிக் கொள்ளாட்டி காலங்காலமாக ஊட வேண்டியிருக்கு நேற்றைய சந்திப்பிலே எங்களுடைய தமிழ் கட்சி தலைவர் என்ன காரணத்துக்காக என்ன நாலு பேர் வந்திருக்கலாம் நான் ஸ்ரீதரன் ஐயா பயந்தனார் பொன்னம்பளம் செல்வ மடக்கிறனால செல்லுமாட்டாலும் வரவே இல்லை அதனால தான் அவருக்கு ஒட்டு கொடுக்க வேண்டிய தலைவர்கள் என்று சொல்லி பேரே இருக்கு நான் சாம் சொல்லுது மோப்பு தங்களை நீங்கள் பார்க்கலாம் அதேமாதிரி மனம் என்ன செல்வம் நடக்கலாம் என்னன்னு அதுல எந்த அதுல எந்த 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 இல்லை எனக்கு அடுத்த காலத்தில் குட் மார்னிங் டாக்டர் நான் குட் மார்னிங் அண்ணா கதைப்போம் என்ன மாதிரி என்ன சாப்பிட்டீங்களோ ரெண்டு கதைப்படும் ஆனால் அரசியலுண்டு வரைக மக்களுடைய நிலன்னா என்னுடைய நட்பாண்டு வாழ்க்கைகள் மக்களுடைய தான் முக்கியம் செல்வன் அடக்கம்னா வந்திருக்கலாம் வரையில் அவர் ஏற்கனவே எங்களுடைய வரவு செலவு வாக்கெடுப்புல டிஃபென்ஸுக்கு சார்பாக வாக்களிச்சா சரி அதால் செல்வ செல்வம் அடக்கணுன்னா வருவேன்ற எதிர்பார்க்கறது முக்காது ரெண்டாவது எங்களுடைய கைந்திர மர்போன் மூலம் வந்திருக்க வேண்டிய ஆள் ஆனால் அவர் பிளான் பண்ணி போனாரா அல்லது தெரியாமல் போய் நிற்கிறாரா தெரியாது நான் லண்டனில் நின்றிருந்தால் ஓக்கற்ற வருகிறார் சாரி ரெண்டு தெரிஞ்சிருந்தால் நானே ரெண்டு நாளைக்கு முன்னே வந்திருக்கேன் அந்த வந்து போகிறது கேந்திரமாக போன ஒரு தூசு காசு சரி தண்ணி ஒரு டிக்கெட்டை புக் பண்ணுவோம் தூசு காசு ஒரு டிக்கெட் அப் அண்ட் டவுன் அதில் ஒரு பதினஞ்சு லட்சம் சந்திர இருக்கிறது தான் சேர்ந்தால் போட்டுருது அதோட கேந்திரமாரி போன பெரிய காசு இல்லை இப்படியான நேரங்களில் அரசாங்கம் கெஞ்சும் நீங்கள் வந்து இதை குழப்பாக இங்கோ எங்களுடைய எங்களுக்கு திரையில் மன்னரை போட ஆய்ங்கோ ஆகவே கேந்திரமேர் போன மூலம் ரீதியில் வரையில் நான் எதிர்பார்க்குறேன் நான் போகாமல் நின்று நான் இன்றைக்கு ஒரு பிக்கப்பில் ஜாக்டி நைன் ஒன்றில் போயிருக்கேன் என்ன என்னோட கார் நான் எனக்கு என்னோடய வாகன தேவைப்படையில் ஆகவே நான் அந்த ஜாக்டி நைன் ஆறுதலாக வேண்டுமோம்னு சோதிச்சிருக்கேன் நன்றி